ஓம் கம் கணபதயே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபீத்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் திரிபுர சம்ஹார பிரச்சண்ட ஸ்கந்தாய நமஹ. கெடுவாய் மனனே கதிகேள் கரவா தெடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுளம் மானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரஹண பவ ஓம் ரஹண பவச ஓம் ஹண பவ சர ஓம் நபவ சரஹ ஓம் பவசர ஹண ஓம் வசர ஹணப. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் ஓர் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். ஓம் மகாதேவியைச்ச வித்மஹே கிரியாசக்தியைச்ச தீமஹி தன்ன தேவசேனாய பிரச்சோதயாத். ஓம் மகாதேவியைச்ச வித்மஹே இச்சா சக்தியைச்ச தீமஹி தன்ன வல்லி பிரச்சோதயாத்.
வரத நதிபநகர சுமுக ஒரு குஹ வரிது தபுவிரிவிதி மரகத அரிபரம துகழில் அசல விமல மழவென அல் இரிய மரபு ஒரு குரு முனிவர் உதிமயல் அசர மதிவிரி விபுத குரு குரு சுரபதி நவரச பரத தினகர மதுகமழ முனிவருதி.
வரவிதி திருவ வருதி பொனரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. பாலவேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூஞேம திறமால் வளர்த்தே. சாலவ மா பாசம் போக மதிதேசார் மா பூதம் வா பாதம் தா வேலவா.
ஓம் அக்னிஸ்வரூபாய வித்மஹே பிரணவாகாராய தீமஹி தன்னோ குக்குடத்வஜ பிரச்சோதயாத். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.